வணக்கம். என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, dmk காலி, தவெக ஜாலி, அதிமுக ரேலி. இதனுடன் வந்துட்டு இந்த அம்மாவை கொஞ்சம் வச்சு செய்யணும். இந்த அம்மா யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவங்கள பற்றி கொஞ்சம் பேச வேண்டியதாக இருக்குதுங்க. அதோட நேற்று எடப்பாடி பழனிசாமி விஜய் அவர்களை பொளந்து கட்டியிருக்கிறாரு. அதை பற்றியும் நம்ம பேச வேண்டியதாக இருக்கிறது. முதல்ல திமுக காலி, அப்புறம் தவெக ஜாலி, அதிமுக ரேலி. ஸ்பிக் மீடியா மற்றும் கிஷோர் கே சாமியினுடைய இடம் வலம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தமிழகம் முழுவதும் கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்பில் சென்னை வட்டாரங்கள், குறிப்பா சென்னையினுடைய மையப்பகுதி, சென்னையினுடைய சுற்று வட்டாரங்கள் எல்லாமே தவெக அசத்தோ அசத்தோன்னு அசத்து கருத்து கணிப்புகள் வந்திருக்கிறது. நம்முடைய கிஷோர் கே சாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை சார்ந்தவர். அவரே கொஞ்சம் நடுநிலையாக தான் எடுத்திருக்கிறான்னு நினைக்கிறேன். அதனால தான் கும்மிடிப்பூண்டியில் இருந்து இந்த பக்கம் வேளச்சேரி சோழிங்கநல்லூர் வரைக்கும் திமுகவுக்கு தவெக டப் கொடுக்குது. திமுக வசம் பத்தொன்பது தொகுதி வந்தாலும் திமுகவுக்கு மரண பயத்தை தர்றது தவெக பதிமூணு தொகுதியில் நீயா நானா போட்டிருக்கு. மொத்தத்தில் சென்னையினுடைய சுற்று வட்டாரத்தில் அதிமுக ஐந்து தொகுதிகளில் கோல வச்சுது, தவெக ஐந்து தொகுதிகளில் கோல வச்சுது. ஆனால் இன்றைய நிலைமையில திமுக பத்தொன்பது தொகுதியில் கோல வச்சுனாலும் திமுகவுடைய கனவை சிதைப்பதற்கு கொஞ்சம்தான் தவேகாவுக்கு வாக்கு தேவை. ஆனால் அதில் ஒரு கொடுமை என்ன தெரியுமா? திமுக கிட்ட பதினஞ்சு கட்சிகள் கூட்டணியில் இருக்கிறாங்க. ஆனால் தவெக கிட்ட இன்னும் கூட்டணியே இல்லை. இருந்தாலும் டிஎம்கேவுக்கு சென்னை சுற்று வட்டாரங்களில் தவெக டஃப் கொடுக்கிறது. கொஞ்சம் விஜய் அவர்கள் களத்தில் இறங்கி வேலை பார்த்தாருன்னா சென்னை சென்னை சுற்று வட்டாரங்களில் திமுகவை காலி பண்ணிட்டு தவெக ஆட்சியை பிடிக்கும். சென்னையில் மட்டும் நான் சொல்றேன். ஆனால் சென்னையை தாண்டி திருப்போரூர், மதுராந்தகம், உத்திரமேரூர் இங்கெல்லாம் அதிமுக அசைக்க முடியாத அசுர பலத்துடன் இருக்கிறது. அங்க தவேகாவும் கிட்ட வரல, திமுகவும் கிட்ட வரல. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வாக்கு வங்கி இருக்கிறது. காஞ்சிபுரத்தில் தவெக கோல் வச்சுது, திமுக டவுன் ஆகுது, அதிமுக டவுன் ஆகுது. இதெல்லாம் வந்து கிஷோர் கே சாமியும் ஸ்பிக் மீடியாவும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எங்கெல்லாம் நகரப்பகுதி இருக்கிறதோ அங்கெல்லாம் வந்து தவேக்காக நல்ல செல்வாக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. கிராமப்புறங்கள்ல விஜய் அவர்கள் பிரச்சாரம் பண்ணா அங்கேயும் களம் மாறிச்சுன்னா என்ன பண்றது? அதனால நம்ம இடம் வளமும் ஸ்பிக் மீடியாவும் கிஷோர் கே சாமி அவர்கள் சொல்றதை வச்சு பார்க்கும்போது திமுக தன்னுடைய கோட்டையை சுத்தமா இழக்குது. அதனால தான் சொன்னேன், திமுக காலி, தவெக ஜாலி, அதிமுக ரேலி. என்ன அப்படின்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் சென்னையில் திமுகவுக்கு பயங்கரமாக டப் கொடுத்தது. நீயா நானா போட்டி மட்டும்தான் இருந்தது. அதுலேயும் கொளத்தூர் தொகுதி மிகப்பெரிய விஐபி நின்ற தொகுதி, விவிஐபி நின்ற தொகுதி, யாரு? நம்ம ஸ்டாலின் ஐயா நின்ற தொகுதி. அந்த இடத்துல வெறுமனே மூவாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்துல தான் நம்ம ஸ்டாலின் ஐயாவே ஜெயிச்சார். அதனால அதிமுக தன்னுடைய ரேலையை தொடங்கி வேலையை பார்த்தாங்கன்னா இங்க தவெக மற்றும் திமுக சென்னையில கோலோச்சாது. எப்படி சொல்ற அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக மீது நம்பிக்கை வச்சவங்க இப்ப நம்பிக்கை வைக்க மாட்டாங்களா? ரெண்டாவது, விஜய் அவர்களுடைய முகத்துக்கு தான் சென்னை முழுவதும் வாக்குகள் விழுது. ஆனா ஒருவேளை தவெக திமுகவை தாண்டி நல்ல வேட்பாளர் போட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதிமுக சென்னையில கோல் வச்சுவோம், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அந்த பகுதியில் அந்த மக்களுக்கு யாரெல்லாம் நல்லது செஞ்சு நல்ல மதிப்பு பெற்றிருக்கின்றார்களோ, திமுகவுக்கு இணையாக காசு தர்றாங்களோ அவங்க சென்னையில் கோலோச்சலாம். டி நகரில் வெறுமனே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது வாக்கு வித்தியாசத்துலாம் திமுக வெற்றி பெற்றது, அதிமுக தோத்தது. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக ரேலியை ஸ்டார்ட் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சென்னை கோட்டையை இழந்ததை அதிமுக மீண்டும் கைப்பற்ற வேண்டும். எடப்பாடி பழனிசாமி மீண்டும் பிரச்சாரத்துக்கு போகணும். அதே மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலும் யார் வேட்பாளராக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றாங்களோ அதிமுகவில் அவங்களுக்கெல்லாம் ரகசியமா உத்தரவிட்டு போய் வேலையை பாருங்கடா அப்படின்னு சொல்லணும். ஸோ அதனால எந்த விதமான வேட்பாளர் முகமும் இல்லாம வெறுமனே விஜய் முகத்துக்கு மட்டுமே சென்னையும் சென்னை சுற்று வட்டாரமும் தவெக கையில வந்து நிக்குதுன்னா, இன்னும் அந்த பகுதியில் வேட்பாளர் இவங்க தான் என்று விஜய் அவர்களை அறிவிச்சிட்டு களத்தில் இறங்கினா சென்னை அவங்க கைப்பற்றுவாங்க போல இருக்குது. ஏற்கனவே சும்மாவே ஆடுவாங்க சலங்கை கட்டிக்கிட்டு. இப்போ கருத்து கணிப்புகளை பொறுத்த வரைக்கும் தவேக்காக ஆதரவா வந்ததுன்னா, அதுவும் அதிமுகவில் இருக்கிறவரே கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டு தவெக பாருப்பா சென்னையை கோட்டையா மாற்றி விட்டது அப்படின்னு வந்ததுன்னா தவேகாக்காரங்க தரையிலே நிற்க மாட்டாங்களே. சரி, இந்த கருத்து கணிப்பை விட சி ஓட்டஸ் அந்த கருத்து கணிப்பை டாக்டர் சர்மிளா அவர்கள் பதிந்திருக்கின்றார்கள். அவங்க தமிழ்நாட்டில் இப்போது கள நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, எம்பி தேர்தலில் இப்போ யாரு ஜெயிப்பாங்க அப்படின்னு வந்து கருத்து கணிப்பு சி ஓட்டர்ஸ் ஆனது எடுத்திருக்குது. அதன்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்டிஏ கூட்டணிக்கு அதிமுக மற்றும் பாஜக ரெண்டு பேரும் சேர்ந்து நாற்பத்தோரு சதவீதம் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு சதவீதம் வாங்கியிருக்காங்க. ஆனா இந்தியா கூட்டணியுடைய செல்வாக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு சதவீதம் அப்படியே இருக்கிறது. ஆனா என்டிஏ கூட்டணியுடைய செல்வாக்கு முப்பத்தி மூணு சதவீதம் தான் இருக்குது. ஏற்கனவே தமிழகத்தில் வந்து என்டிஏ கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஜீரோ தான். நாடாளுமன்ற தேர்தலில் ஒருத்தர் கூட வெற்றி பெறல. ஆனால் இப்போ தேர்தல் நடந்தால் ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதி ஜெயிப்பாங்க அப்படின்னு வந்திருக்குது. மீண்டும் திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகளும் தமிழகத்தில் முப்பத்தாறுலேருந்து முப்பத்தெட்டு தொகுதிகள் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. சரி, இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது தமிழக அரசியல் களமானது திமுகவுக்கு தான் சாதகமாக இருக்குது அப்படின்னு இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் ஆனது கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்குது. இடம் வளம் கருத்து கணிப்பு ஒரு புறம் இருக்க, இந்தியா முழுவதும் சர்வே எடுக்கக்கூடிய இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு திமுகவுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு கருத்து கணிப்பு சொல்லியிருக்குது. ரங்கராஜ் பாண்டே அவர்கள் நேத்து போட்ட கருத்து கணிப்பிலும் நியூஸ் செவன் நேத்து போட்ட கருத்து கணிப்பிலும் அதிமுக முன்னணியில் இருக்குது அப்படின்னு போடுறாங்க. ஆனா இது எல்லாம் வந்து அதிமுக காசை கொடுத்து அதிமுக ஆதரவாக கருத்தை சமூக வலைத்தளத்திலும் சரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலும் பரப்புகிறாங்க அப்படின்னு பல பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நியூஸ் செவன்ல கருத்து கணிப்பு என்று வெளிவருது இல்லையா, அந்த கருத்து கணிப்பும் இடம் வளம் என்று சொல்லிட்டு கிஷோர் சாமி அவருடைய யூடியூப் சேனல்ல வருகின்ற கருத்து கணிப்பும் ஒரே ஆள் தான் எடுத்தது, ஸ்பிக் மீடியா மட்டும்தான் எடுத்தது. அதனால அவங்களுடைய பின்புலம் அதிமுக பின்புலம், அதனால தான் அதிமுக ஆதரவா அந்த கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க. சரியா, ஸ்பிக் மீடியாவும் இடம் வளமும் அதிமுக ஆதரவு கருத்து கணிப்பு என்றால் சென்னையில வந்து அதிமுக அமோகமாக வெற்றி பெறும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம முதலமைச்சர் ஐயாவே மூவாயிரம் ஓட்டு வித்தியாசம்லாம் ஜெயிக்கிறாருன்னா, அதே மாதிரி டி நகர் தொகுதியெல்லாம் வந்து வெறுமனே வந்து நூத்தி எழுபது தொகுதியில் தான் தோக்குறாங்கன்னா, அப்புறம் இந்த முறை ஆட்சியை பிடிக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்கலாமே, சென்னையில அதிமுக ஆட்சியை பிடிக்குன்னு போட்டிருக்கலாமே. அதனால கருத்து கணிப்புகளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விதத்துல நேர்மையா தான் எடுத்திருக்கிறாங்க ஸ்பிக் மீடியா மற்றும் இடமலம் அப்படின்னு நம்மளால என்ன தோன்றுகிறது. சரி, எடப்பாடி பழனிசாமி விஜய் அவர்களை வச்சு செஞ்ச விஷயம், அதாவது விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஆட்சிக்கு வந்துடுவேன் அப்படிங்கிறார். ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அந்த ஆளுக்கு ரொம்பவே பயம் இருக்கிறது, யாரு மிரட்டினாலும் சரி வெளியே வரமாட்டாரு. இரண்டாவது, அவரை பற்றி விமர்சனத்திலிருந்து விலகி நிற்கிறாரு. கடந்த காலங்கள்ல திரைப்படத்துல பிரச்சனை வருகின்ற போதெல்லாம் எத்தனை நாள் முடங்கி கிடந்தாரு, யார் காலெல்லாம் விழுந்தாருன்ற விஷயம் உங்க எல்லாருக்கும் தெரியும். எப்போதும் விஜயனுடைய வரலாறு துணிச்சலா இருந்தது கிடையாது. போராட்டம் மட்டும்தான் அரசியல் வாழ்க்கையா இருக்கணும். ஆனா அவரு யாரை எதிர்த்து போராட்டம் பண்ணியிருக்கின்றாரு? மிரட்டினா வீட்டுல முடங்குற அந்த மனுஷன் அனுபவம் இல்லாதவன் தமிழ்நாட்டை ஆள முடியுமா?
ஒண்ணுமே இல்லை, சுனாமியின் போது ஜெயலலிதா அவர்கள் காட்டின விவேகமும் வேகமும் ஆவேசமும் தைரியமும் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த பிறகு வீட்டில் போய் முடங்கிவிட்ட விஜயும் தமிழ்நாட்டை தைரியமா ஆண்டுற முடியுமா? ஒரு பொதுக்கூட்டத்தையே திட்டமிட்டு செயல்படுத்தாம நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க. நாற்பத்தோரு குடும்பங்களை நடுத்தெருவில் நிற்க வச்சிருக்காரு. அனாதி ஆயிட்டாங்க. அவங்க உறவினரை இருந்து அந்த குடும்பத்தை காப்பாத்துற மாதிரி நம்ம விஜய் அவர்கள் அந்த நாற்பத்தோரு குடும்பத்தை காப்பாற்ற முடியுமா? இல்ல நேரா போய் சந்திச்சாரா? நாங்கெல்லாம் திறமையான ஆட்சியை தந்தோம் என்றால் எம்ஜிஆர் ஜெயலலிதா வழிநடத்தினாங்க, ஜெயலலிதா எங்களை வழிநடத்தினாங்க. நாங்கள் அம்மா கூட இருந்து எல்லாம் கத்துக்கிட்டோம். விஜய் யாருடன் இருந்து கத்துக்கிட்டார்? அரசாங்கம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. அனுபவம் இல்லாம ஆட்சி நடத்த முடியாது. அரசியல் களத்தில் அனுபவம் இல்லாம வந்ததுனால தான் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்க. நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததுக்கு அவங்க இடத்துல போய் தான் ஆறுதல் சொல்றோம் என்ற கடந்த கால அனுபவங்கள் இல்லாம அவங்கள வீட்டில் கூப்பிட்டு வச்சு அனுபவம் தெரிவித்து அந்த நாற்பத்தோரு உயிரை அசிங்கப்படுத்தினாரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி போட்டு தாக்கினாரு. யாருக்காக உயிர் இருந்தாங்க? உன்னை பார்க்க வந்ததுக்காக உயிர் இருந்தாங்க. கொஞ்சம் மேலும் பொறுப்பேற்றுக்கிட்டியா நீ? நீ எப்பேற்பட்ட ஆளு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய கடந்த காலத்துல தூக்கி பிடிச்ச எடப்பாடி பழனிசாமி நேத்து தூக்கி போட்டு மிதித்திருக்கிறாரு. இப்போ இந்த அம்மாவை வச்சு செய்யலாம். இந்த அம்மா யாரு? டாக்டர் சர்மிளா. இவங்களை ஏன் வச்சு செய்யணும்? ஏன்னா அப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த ட்வீட் என்ன சொல்லுது அப்படின்ற விஷயத்தை நாம கொஞ்சம் விரிவாகவே பார்க்கலாம். இந்த அம்மா போட்டிருக்கின்ற ட்வீட்டு இதுதான். இந்த ட்வீட்ல என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, பீகார் குடும்பத்தை சிதைத்தவன் தமிழ்நாட்டுக்காரன் இல்லை, நிம்மதி இல்லைன்னா சங்கிகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுல ஒன்று பண்ணிட்டு இருப்பானுங்க, கதறி தீர்த்திருப்பானுங்க அப்படின்னு இந்த அம்மா சொல்றாங்கப்பா. பீகார் குடும்பம் ஒட்டுமொத்தமாக சீரழிக்கப்பட்டது பீகார்காரனால தான். ஆனா எங்க பிறந்தாலும் பெண்ணு தானே, எங்க வாழ்ந்தாலும் பெண்ணு தானே, வந்தாரை வாழ வைக்கின்ற தமிழகம் தானே. ஆனா வந்தாரை கொன்று இருக்கிறதே இந்த தமிழகம். இதை பற்றி இந்த அம்மா என்ன சொல்ல போறாங்க? தமிழ்நாட்டுக்காரன் இல்லை என்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களை இல்லை தமிழ்நாட்டில் அடைக்கலம் தேடி வந்தவங்களை வேற யார் வேண்டுமானாலும் சிதைக்கலாமா? அது திராவிட மாடல் ஆட்சிக்கு அவ பெயரை தராதா? இந்த அம்மா என்ன சொல்ல வராங்கன்னு நமக்கு தெரியவே இல்லையே. இந்த அம்மாவுடைய பின்புலமானது அவ்வளவு நாரும். நீங்க துணிந்து கூட இவங்களுடைய பின்புலத்தை போய் ஆராயவே முடியாது. ஆனா இவங்க பேரு டாக்டர் சர்மிளா. இவங்களுடைய கணவரை கொஞ்சம் அப்படியே தேடி பார்த்தோம்னா விசிகே எம்எல்ஏ. இவரு ரொம்பவே ஃபேமஸு, ஹெலிகாப்டருக்கு கட்டிங் கேட்டவர். ஆமாம், சுற்றுலா தலத்துக்கு ஹெலிகாப்டர் மூலமாக ஆள் அழைச்சிட்டு போறாங்கன்னு வச்சுங்களேன். ஏண்டா ஹெலிகாப்டர் பேட் அமைத்து ஹெலிகாப்டர் மூலமாக சுற்றுலா அழைச்சிக்கிட்டு போறியா, எனக்கு கட்டிங் கொடுக்காம அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழிலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கமிஷன் கொடுக்கலன்னா அவ்வளோதான் என்று மிரட்டினவர் தான் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. நேரடியாக வந்து நம்ம சட்டசபையினுடைய சபாநாயகர் இடத்திலேயே போய் புகார் கொடுத்தாங்க இவங்க கணவர் பற்றி. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே நேர்மையானவங்க.
இவங்களுக்கு ஒழுக்கமுனா என்னன்னு தெரியாது, பணிவுனா என்னன்னு தெரியாது, அது என்னவோ தெரியல. திராவிட இயக்கத்துடன் கூட்டணி வச்சவங்களுக்கும் சரி, திராவிட இயக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, பணிவும் ரெண்டாவது ஒழுக்கமும் யாரும் சொல்லித்தரவே மாட்டுறாங்க. அது துளியும் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டுடைய மானமானது கப்பல் ஏறுதே, என்ன பண்றதுன்னு சிந்திக்காம, சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறி ஆகுதே அப்படின்னு சிந்திக்காம, இந்த அம்மா பீகார் குடும்பத்தை சிதைத்தவன் தமிழ்நாட்டுக்காரன் இல்லடாப்பா, அதுல ஒரு நிம்மதி அப்படின்னு புலகாங்கிதம் அடைகின்றார்கள் என்றால் இவனுடைய மனநிலை எந்த அளவுக்கு கொடூரமானதாக இருக்கிறது பார். எது நடந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர் மீது எந்த பழியும் விழுந்துடக்கூடாது. ஏற்கனவே வட மாநிலத்தவருக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை என்று பிரச்சாரம் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த குடும்பத்தையும் வந்து தமிழ்நாட்டுக்காரன் செஞ்சிட்டு இருந்தான்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான் அப்படின்னு இவங்க ஆட்சி மீது அவ பெயர் வந்துடுமே என்று பயப்படுறாங்களே கண்டி. ஆனா ஒரு குடும்பம் அழிந்ததை பற்றி இவங்க துளியும் சிந்திக்கவே இல்லை. இவங்கெல்லாம் எப்படி மனுஷனா சேர்க்கிறதா இல்ல வேற எதனுடன் சேர்க்கறது அப்படின்னு எனக்கு தெரியல. அப்புறம் இந்த அம்மா கிட்ட இன்னொரு கேள்வி கேட்போம். நந்தனம் கல்லூரி கேன்டீன்ல இருபத்தி ரெண்டு வயது பெண் வந்து வேலை செய்யறாங்க. ஸோ அந்த பெண்ணை அதே கேன்டீன்லையும் அதே கல்லூரி வளாகத்தில் இருக்கக்கூடிய மூன்று பேர் சீரழிக்கிறாங்க. அவங்க யாரு? உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவங்களா இல்லை ஜம்மு காஷ்மீரை சார்ந்தவங்களா? அந்த பெண்ணுக்கு பாலியல் வன்புணர்வு செஞ்சவங்க யாரு? மூன்று பேர் சீரழித்திருக்கிறாங்களே. இன்னைக்கு நந்தனம் கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் போராட்டம் நடத்துகின்றார்களே. இந்த அரசாங்கம் பெண்களுக்கு பாதுகாப்பு தரல. எங்க கல்லூரியில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு வயது ஒரு சின்ன பெண்ணை காம கொடூரர்கள் இப்படி செஞ்சிருக்கின்றார்களே அப்படின்னு அந்த மாணவர்கள் வந்து போராட்ட களத்தில் நின்று போராடுகின்றார்களே. இதை பற்றி இந்த அம்மா என்ன சொல்ல போகுது? வட மாநிலத்தவர் வடமாநில குடும்பத்தை சீரழிக்கின்ற போது குஷியா இருந்த அம்மா இன்னைக்கு ஒரு பெண்ணை சீரழித்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டு பெண்ணை தமிழ்நாட்டுக்காரனே சீரழிச்சிருக்கிறான். இதை ஏத்துக்கலாமா? இது பரவாயில்லையா? இதன் மூலமாக தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு கெட்ட பேர்லாம் வராதா? அனுதினமும் இது மாதிரி நடக்கிறது, இதுக்கு என்ன முட்டு கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது அதுக்கும் இந்த அம்மா முட்டு கொடுத்துருக்குது. அதனால தான் இந்த அம்மா வச்சு செய்யணும் அப்படின்னு நான் சொன்னேன். என்ன தெரியுமா? இந்த பாலியல் குற்றத்துல ஈடுபட்டவங்க பிஜேபி ஆதரவாளர் அப்படிங்கிறாங்க. அந்த பிஜேபி ஆதரவாளரும் அவருடைய நண்பர்களும் தான் இதை செஞ்சாங்க. அந்த அம்மா ட்வீட் போட்டிருக்கிறாங்க. எவ்வளோ கொடூர எண்ணம் பாருங்க. குற்றவாளியை குற்றவாளியா பார்க்கறது கிடையாது. ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஞானசேகரன் திமுக ஆதரவாளர். அன்னைக்கு இந்த அம்மா சொல்லிச்சு, குற்றவாளியா குற்றவாளியா பாருங்கடா, ஏன்டா திமுக காரனா பாக்குறீங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு நந்தனம் கல்லூரியில சீரழிக்கப்பட்ட பெண்ணுக்கு பின்னாடி யாரா குற்றவாளி என்று பார்க்கின்ற போது பிஜேபி ஆதரவாளர் தான். இந்த அம்மா எப்படி மோப்பம் முடிச்சாங்கன்னு தெரியல. எந்த மீடியாவிலையும் வரவே இல்லை. இந்த அம்மா மட்டும் எந்த மீடியா அடிப்படையில் சொல்றாங்கன்னு நமக்கு தெரியல.
அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எந்தெந்த மாநிலத்தில் எவ்வளோ பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடக்குது அப்படின்னு ஒரு புள்ளி விவரத்தை மத்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்குது. ஆனால் இந்த அம்மா இப்போ அதை எடுத்து போட்டு, டேய் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்றீங்களாடா சங்கிகளா, இங்கே பாடுறா மத்திய அரசாங்கமே சொல்லுது பாரா, தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்கடா. அதாவது இந்தியாவில் பதினான்கு மாநிலத்தில் பெண்களுடைய பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அதில் பதினாலாவது இடத்துல நம்ம தமிழ்நாடு இருக்குது. அதிக குற்றச்சாட்டுகளும் அதிக குற்றச்செயல்களும் அரங்கேறுவது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இது மாதிரியான மாநிலங்கள் தான் இருக்கிறது. அந்த இடத்துல கூட திராவிட மாடல் ஆட்சி சிறப்பாக தான் செயல்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தரவுகள் எடுத்து போட்டு இப்போதைக்கு முட்டு கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போடுங்கோ, இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போடுங்கோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போடுங்கோ. நாம் என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, அதிமுக ஆட்சியில் காவல்துறை சுதந்திரமாக இருந்ததே, அதனுடைய தாக்கமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருந்திருக்கும். இல்லைனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுனுடைய புள்ளி விவரங்களை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விட்டுருப்பாங்க. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுடைய புள்ளி விவரம் என்ன சொல்லுது? தேசிய குற்ற ஆவண காப்பகமானது என்ன சொல்லுது? தமிழ்நாட்டில் தான் அதிக பாலியல் வன்புணர்வுகள் நடக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம் தமிழ்நாடு தான் அப்படின்றத மோடி அவர்களே உறுதிப்படுத்திட்டு போனாரு. அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாலியல் வன்புணர்வுகள் அதிகரிச்சிருக்கிறது. என்னைக்கோ நடந்த ரிப்போர்ட்டை இன்னைக்கு எடுத்து போட்டு முட்டு கொடுத்தா இன்னைக்கு இணையதளத்தில் இருக்கக்கூடியவங்க அதெல்லாம் கிராஸ் செக் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சிட்டாங்க இந்த அம்மா. மொத்தத்தில் குற்ற செயல்களை நியாயப்படுத்துகின்ற இந்த அம்மாவுடைய மனநிலை எப்படி இருக்குது? இந்த அம்மாவை விட யாராவது சைக்கோ இருக்க முடியுமா? இவங்களை டாக்டர்னு சொல்றாங்க, எதன் அடிப்படையில் டாக்டர் சொல்றாங்க தெரியுமா? ஐயோயோ கருமாந்திரம், அதை சொல்லவே கூச்சமா இருக்குது. இவங்களுடைய பின்புலம் அந்த அளவுக்கு நாறுது. இன்னைக்கு இவங்கெல்லாம் வந்து கருத்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, சமூக ஆர்வலர் என்று சொல்லிக்கிட்டு வெளியில திரிறாங்களே, ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. சரி, இந்த அம்மா அவருடைய தகுதி அவ்வளவுதான், இதுக்கு மேலே இந்த அம்மா விமர்சனம் பண்ணவே முடியாது. இருபத்தி ரெண்டு வயது பெண்ணை மூன்று பேர் தமிழ்நாட்டில் சீரழிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பிஜேபிக்காரன் காரணம்னு சொல்லிவிட்டு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைவு அப்படின்னு சொல்றாங்க. பெருமைப்பட பேச வேண்டும் என்றால் இந்தியாவில் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்றமே நடக்கலை அப்படின்னு சொல்றது பெருமையா, இல்லை குற்றங்கள் குறைவா நடக்குது அப்படின்னு சொல்றது பெருமையா? இந்த அம்மா கிட்ட ஒரே ஒரு கேள்வி, அதிமுக ஆட்சியிலும் திமுக ஆட்சியிலும் எந்த ஆட்சியில் அதிகமாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்திருக்குது அப்படி ஒரு ஒப்பீடு எடுத்து போடுங்களே. அப்படி எடுத்து போட்டாங்கன்னு வச்சுங்களேன், திராவிட மாடல் ஆட்சி காரி துப்புற மாதிரி இருக்கும். அதனால ஒரு பெண்ணா இருந்துகிட்டு ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமைகளுக்கு முட்டு கொடுத்து இந்த ஆட்சியை காப்பாற்றாதீங்க, அது பாவத்திலும் பாவம் அப்படின்னு சொல்லி நாம் இந்த வீடியோ முடிக்கிறோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ தொடர்பாக உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.